ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே சீரியலில் இன்றைக்கான ப்ரமோவில் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனந்த் வந்துட்டு அன்பு மகேஷ் சாருக்கு டீ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் அந்த கருணாகரனை கேட்காமே எடுத்துன்னு போயிடுறாங்க. அது கருணாகரனுக்கு தெரிஞ்சதும் கருணாகரன் ஆனந்தியை கூப்பிட்டு என்னை கேட்காம நீ எப்படி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கு ஆனந்தி வந்துட்டு சாரி சார், உங்களை கேட்காம நான் என்ன போயிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கருணாகரன் ரொம்பவே திட்டி ஆனந்தி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மகேஷ் சார் இருந்துட்டு அன்பை தனியாக கூப்பிட்டு, அன்பு எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அன்பும் வந்துட்டு கேட்குறாங்க, என்னங்க சார் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட லவ்வை எப்படியாச்சும் ஆனந்திக்கு சொல்லு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அன்பும் ஒத்துக்கிற மாதிரி சொல்லிட்டு சரிங்க சார் அப்படின்ட்டு மாதிரி வந்துடுறாரு. அதுக்கு மகேஷ் ரொம்பவே கெஞ்சுறாரு, உன்னை விட்டால் எனக்கு யாரும் ஹெல்ப் செய்யறதுக்கு இல்லை அன்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் முடிஞ்ச அந்த விட்டு முடிச்சுட்டு அந்த இந்தாட்ட பக்கம் அன்பும் ஆனந்தியும் ரெண்டு பேரும் வண்டியில் போகிறாங்க. போகும்போது அன்பு வந்துட்டு ஆனந்திக்கு ஒரு கிஃப்ட்டு தராங்க. என்ன அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கேட்குறாங்க. நீங்கள் இதை பிரித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஹாய் கம்மல் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி எடுத்து பார்க்குறாங்க. இது யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்பு கேட்குறாரு. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ஆனந்தி ரொம்பவே ரசித்து பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்துட்டு நீங்கள் தேடுற அழகா ரொம்ப தூரத்தில் இல்லை, அங்கே பக்கத்தில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.